இன்று கடலூர் மாவட்டம் பெ.பொன்னேரி ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு திருநாவுக்கரசு அண்ணா, திருமதி டி ஆனந்தி அவர்களின் அன்பு மகள் குழந்தை T.குந்தவைதேவி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். குழந்தை குந்தவை தேவி மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் தாத்தா வி முனுசாமி, பாட்டி எம் அன்பழகி, சித்தப்பா சித்தி மு திருவாசகம் சிவராணி, எஸ் அமிர்தன், வி பி பவிஷா ஸ்ரீவதி குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று பிறந்தநாள் கொண்டாடும் திரு.எம் திருநாவுக்கரசு, திருமதி ஆனந்தி பெ.பொன்னேரி அவர்களின் மகள் குந்தவை தேவி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.